வாவ், சான்ஸே இல்லைங்க. அட்டகாசமோ அட்டகாசம், அல்டிமேட்டாக இருக்குங்க. தேங்காவை வச்சு இப்படி ஒரு ஸ்வீட்டா. Once again welcome back to my channel Shanthisandal Vlogs. தேங்காவை வச்சு இன்னைக்கு தேங்காய் திரட்டுப்பால் அப்படிங்கிற ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். தேங்காய், வெல்லம், அவ்வளோதாங்க. அதுலேயும் அரை மணி நேரத்திலேயே செய்யலாம் அப்படின்னா சொல்லவா வேணும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. வாயில் போட்ட உடனேயே மெல்ட் ஆகுது. திரும்ப திரும்ப சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு தூண்டுது. தொடர்ந்து பண்டிகைகளாக வந்துட்டு இருக்கு. இப்போ நவராத்திரிக்கு இது மாதிரியான ஸ்வீட் ரெசிபியெல்லாம் செஞ்சு வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுங்கிறத பார்க்கலாம். தேங்காய் ஒன்றரை மூடி எடுத்திருக்கேன், திருவி எடுத்திருக்கேன். பத்து முந்திரி பருப்பு, நாலு ஸ்லைஸ் கொப்பரை தேங்காவை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பயத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், வெல்லம் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் பயத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறது கூட உங்களுக்கு புரியும். நல்லா செவக்க வறுத்து அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சு அதே பேனை வச்சு ரெண்டு ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காவை நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதை இந்த நெய்யில் வறுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம துருவி வச்ச தேங்காவை அரைச்சிடுவோம். ஸோ இதை வந்து நம்ம நெய்யில் பொரித்து அந்த தேங்காவோடு சேர்த்து நம்ம செய்யும்போது இதில் வாயில் கடிப்படும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இது மாதிரி இருக்கணும். இப்போ அதே பேன்லேயே பத்து முந்திரி பருப்பு, பத்து திராட்சை ரெண்டையுமே சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பயத்தம்பருப்பு, வறுத்த பயத்தம்பருப்பை சின்ன மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா பெருசில் போட்டால் அது அரையாது. ஸோ சின்ன மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறோம். அதோட பொடி பண்ணின பயத்தம்பருப்பு மாவு அதையும் சேர்த்துக்கலாம்.
இரநூறு கிராம் வெல் வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் மூணு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு. எப்பொழுதுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ஸ்வீட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த பதத்துக்கு இருக்கும். ஸோ இந்த பதத்தில் இது ரொம்ப கட்டியாக இருக்குது. இந்த டைமில் நம்மளால் செய்ய முடியாது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நிறைய சேர்த்துற வேண்டாம், ஜஸ்ட்டு டூ ஸ்பூன் சேர்த்தா போதும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் இடையில சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸு கூட உங்களுக்கு புரியும். ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து அதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அதிரச மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனை வச்சு, ஏற்கனவே அதில் கீ இருக்குது, அதோட இன்னும் ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். கீ நல்லா மெல்ட் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வெல்லம் கலவையை இதில் சேர்க்கணுங்க. இதில் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்து கைவிடாமல் கலரணும். நம்ம பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அடி கனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒட்டாமல் நல்லா சுருளை கிளறணும். இதுக்கு ரொம்பவே கீ தேவைப்படாது. அப்பப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். நிறைய ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த நவராத்திரி வந்து கொலு ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் கொலு ஸ்டார்ட் ஆகி இடையில நம்ம ஸ்வீட் பண்ணும்போது சுண்டல் பண்ணுவோம், ஸ்வீட் பண்ணும்போது இந்த ச ஸ்வீட்டையும் நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னாலே நிச்சயமாக அந்த அம்பாலோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதை பார்க்கறதுக்கு பால்கோவா மாதிரி தாங்க இருக்கும். நல்ல சுருளை கிளறணும். என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் சமையல் வீடியோஸ்லாம் போடுறேன், தொடர்ந்து கண்டினியூஸாக எல்லாருமே பாருங்கள். இப்போ சுருளை வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லையா தேங்காய், முந்திரி, திராட்சை, அதையும் சேர்த்து நல்லா கிளறணும்.
நம்ம வீட்லேயுமே கொலு வைக்கிறது உண்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அமாவாசையிலேருந்து கொலு ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து ஒரு பத்து நாட்கள் கொலு பூஜை நடக்கும். நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன், இடையில லைவ்லையும் வர்றேன். கண்டிப்பாக அவசியமாக எல்லாருமே பாருங்கள். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னுட்டு நம்புகிறேன். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக நல்லா சுருளை வதங்கின பிறகு நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோ ஒரு அட்டகாசமான இந்த தேங்காய் திரட்டுப்பாலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தேங்காய் திரட்டிப்பால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக நாளையிலேருந்து கொலு வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ ரெகுலராக பாருங்கள். அருமையான இந்த தேங்காய் திரட்டிப்பால் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Shanthisandal Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து கொலு வீடியோவை அவசியமாக எல்லாரும் பார்க்க பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இந்த தேங்காய் திரட்டுப்பால். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு அவசியம் கொடுங்க. நாளையிலேருந்து கண்டிப்பாக கம்பல்சரி கொலு வீடியோவை பார்க்க தவறாதீர்கள். Thank you.